நம்ம சொகுசா இருந்து ஒரு ஆள் இப்போ இந்த வாடகை வந்தால் இருப்பதுனா வண்டியில் வந்து அழகாக படுத்து கூட வேலை.
Hi friends, welcome back to our channel Kirthik Pavithra official. So இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
ம்
அந்த மாதிரி தான் தொழில் பண்ணிட்டு
ஏப்பா எங்க போறோம்?
ஸோ வந்துட்டு
ம்
இருந்தோம். சம்பத்துக்கு.
அப்பாவா?
சென்னைக்கு போக போகிறோம்.
நாங்கள் அஞ்சு பேர் என் மருமையன்,
காலையே இல்லை, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும்
சரி
ரெண்டு பொண்ணுங்க, நாங்கள் ரெண்டு பேர், அஞ்சு பேர் வாங்குறோம்.
ரெட் டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு அங்கேருந்து ட்ரெயினில் வந்துட்டு போகிறோம்.
அஞ்சு பேர் உழைச்சாலும் வெளியால் வச்சுக்க மாட்டோம்.
ஸோ ட்ரெயின் வந்து ரிசர்வேஷன் பண்ணியாச்சு.
சரி,
பாத்திர வேலை கூட ஒரு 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 லேடிஸை கூட நம்மளுக்கு சம்பளத்துக்கு போடுறதே இல்லை.
அங்கேருந்து சென்னைக்கு போக வேண்டியதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாட்டி வந்துட்டு எப்போவுமே எங்கள் அப்பா வந்துட்டு திருவிழாக்கு வந்ததே கிடையாது.
எல்லாமே நம்மளே.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு, ரொம்ப வருஷம் கழிச்சு.
அதனால அந்த சம்பளம் வாடகைலாம் மிச்சம் தானே, ரோட்டில் தானே போட்டிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அது மிச்சம்னால ஒரு முப்பது நாற்பது ரூபா மிச்சம்னால இந்த இதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடுது.
அப்பா, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்னு உட்காந்துட்டு இருக்குது ஒன்று.
சம்பளமே சம்பளம் கொடுத்து அது கூட
கூடாதுங்கண்ணா.
அண்ணா அஞ்சே வருஷம் தானா ஹோட்டல் வச்சோம்னா
எப்பவுமே என்னுடைய கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்.
ஆ
இந்த அஞ்சு வருஷம் நான் வீட்டுல ஃபேமிலி வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு அப்புறம் ஓரளவுக்கு
ஆ
உழைச்சோம்னா ஓரளவு ஸ்டெடியாக நின்றுடலாம்.
செட்டில் ஆயிக்கலண்ணா.
நான் ஹோட்டல் வைக்கலாம் தான் ஒரு ரெண்டு வண்டி வாங்கிட்டேன்.
ஒருத்தி அழுதுட்டு இருக்கா நாயை விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு.
நான் எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே போகிற மாதிரி இருந்தாங்க.
நான் கூட தாண்டி பிரியா ஒரு நாயை விட்டுட்டு வரேன், நீ ஏண்டி அழுகிற?
செம்பு பாய்லரில் கறவை பால் ஒன்றுக்கு ஒன்று தான்.
நான்லாம் அழுகவே இல்லடி.
சரி சரி.
ஏ, நான் ஒரு நாயவே பெரிய நாயவே விட்டுட்டு வரேன், நான்லாம் அழுகல.
மூணு டீ தூள் மிக்ஸ் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று கறவை பால் வச்சு
நீனும் அந்த நாய்க்கு மட்டும் அழுதுட்டு இருக்கிற.
எது என்ன கட்சிட்டு கிடப்பீங்க?
ஆனால் மாஸ்டர்லாம் வந்து என்ன
அதுவும் தான் கடிக்குது, நானும் தான் கடிக்கிறேன்.
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு ஆகாத மாசங்கண்ணா.
போட்டாங்க. அதே தான்.
ஹோட்டல் மாஸ்டரும் சரி, டீ மாஸ்டரும் சரி, பலகார மாஸ்டரும் சரி.
நானே ஒரு வளர்ந்த நாயை விட்டு வரேன், அதுக்கே அழுகலை. யோக வளர்ப்பு நாய்க்கு அழுதுட்டு இருக்கான்.
நீ எந்த ஊருங்க நீங்கள் வந்து இப்படிலாம் வச்சு பண்ணுறீங்க, ஒரு டப்பாவில் வச்சு பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்ட்டு.
ம்
அப்போ நம்ம ஆள்
ஆ
கடுமையான தொழில் தான்.
ரொம்ப கஷ்டங்க.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பரவாயில்லைங்கண்ணா, இந்த தொழிலில் மட்டும்தான் கிரெடிட் கிடையாதுங்கண்ணா.
ம் ஆமாம்,
இறங்குனா காசு. ஆனால் திருப்பூர்ல மற்ற எல்லா தொழிலையும் அக்கௌண்ட்
வேணுமா?
அக்கௌண்ட் தான். இப்போ எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மூவாயிரம்
விழுந்துருவியே.
பாருங்க.
வைக்கிறாங்க.
இப்பெல்லாம் நானா ஒரு ரூபா கூட தர்றது இல்லை. நான்லாம் ஒரு ரூபா கூட தர்றது இல்லைண்ணா. எனக்கு டெய்லி வசூல் தான். வசூலா கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ
இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல. ஒன்பது ரூபா ஒன்பது ரூபா.
தேடோடி போறேன், ஓடோ ஓடோ ஓடோடி போறேன்.
அதெல்லாம் பண்ணுவானுங்க.
உன் வயசுக்கு இந்த பாட்டு கேக்குது.
கேட்பாங்க, கொடுக்காருன்னா அப்புறம் போயிட்டு வரேங்கன்னு அப்படியே போயிடுவானுங்க.
காதல் பாதி தேடோடி போறேன்.
அப்புறம் மாஸ்க் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஆளுங்க போய் பிடிச்சா
ஆமாம், அவங்க அதுக்கு மேலே அவங்க.
இழச்சிச்சு பையன்.
ஐயோ
ஏதாச்சும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
ஆமாம், எல்லாம் குடிகாரங்க.
குடிகாரங்க சுத்தமே கிடையாது.
கீர்த்தியோட புது பிரேஸ்லெட் கியூட்டா இருக்குது கைக்கு.
ஆமாம்,
ஐயோ சாமி, கரெக்டா அஞ்சு மணி
ஏய்,
பார்த்தாலே வரும்போதே காலி ஆயிடுச்சுன்றுவான்.
அங்கேருந்து வரும்போதே இல்லைன்றேண்ணா. இல்லைன்னு இல்லை
தொழிலே நிம்மதியா செய்ய விட மாட்டாங்க.
ஆஹா, நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்ல.
இல்லைன்னு இருந்துச்சா இன்னொன்று ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம பாலத்துக்கு பாலம் இருக்குல்லண்ணா, அவினாசி பாலம், அவினாசி பாலத்துலேருந்து அம்மா பாளையம் வரைக்கும்
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க
தெருவோட க கடைக்கு சங்கம் ஓப்பன் பண்ணியிருக்கு.
சரிங்க.
சரிங்களா? ஃபோன் அடித்தா இன்னும் நூறு பேர் வந்துடுவாங்க.
ஆ ஓ ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
அது
அங்க பாரு அப்பா.
ஆ சரிங்க சரிங்க.
சங்கம் அமைச்சிருக்கு. அதுக்கு பிஜேபி செந்தில் தான் தலைவர்.
ஓ சரிங்க. அவ்வளோதான், நான் அப்படி தான் சொல்கிறேங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா இவங்க தொல்லை டார்ச்சர் ரொம்ப
நம்மகிட்டலாம் என்ன அஞ்சு வருஷம் ஆச்சு நான் கடை வச்சு, யாரோட பிரச்சனையும் இல்லைண்ணா.
சரிங்க. கரெக்டு.
போலீஸ்காரங்களே நம்ம கடை வந்து சாப்பிட்டு போறாங்க, போன் பண்ணி பார்சல் வாங்கி.
ஆனால் அவங்க கூட ஒரு ரூபா கடன் வைக்க மாட்டேறானுங்கண்ணா.
ஆ
அதெல்லாம் ஒரு ஒரு ரூபா எல்லாம் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஒரு ரூபா பேலன்ஸ் இல்லாமல் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
நாங்க ஆள் கரெக்டா பாத்து வச்சிருக்கோண்ணா.
ஆ சரி.
இந்த பாருப்பா, இந்த கடை
யார் யாரு வந்ததையுமே சிலிண்டர் காலியாச்சுருவோம்.
ஆ
இந்த சைடு இருக்குல்ல கண்ணா.
ஒரே பேச்சு, சிலிண்டர் காலியாச்சுன்னா போயிருவாங்களா?
போய் போய் தான்.
எங்களுடைய தள்ளு வண்டி கடையோட கஸ்டமர்
அதனால போயிருவாங்க.
நான் எங்க வீட்டுல ஊருக்கு போனா மட்டும் வருவாங்க சாப்பிட்றதுக்கு.
அவங்க குட் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த
என்னங்கண்ணா?
வீட்டுல ஊருக்கு போனா மட்டும் சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
கான்வர்சேஷன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
அதான் அதான்
ஆ, இந்த கடை கண்ணா, இந்த இந்த பேட்டரி கடை.
பார்த்தேன். ஏ
இது இல்ல, தாண்டிடுச்சு தாண்டிடுச்சு, அது தாண்டிடுச்சு அந்த கடை.
எஸ்எஸ்வி ஆமா உள்ள போய்
ஆமா ஆமா, இறக்கி விட்டு அங்கே போறாங்க.
செம்ம காத்து அடிக்குது, எப்பா புழுதியெல்லாம்
என்ன காத்து.
ஆனா காத்தடிச்சா மழை வராதுண்ணா, திசை
பறக்குது.
ஆ ஆ கலைக்கிறது வாய்ப்பு நேற்று பேசலைங்கப்பா.
மாறிடும்.
அந்த மாதிரி அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அடிக்கணும் நீங்கள்.
நேத்து எந்தெந்த மழை பெய்யுச்சு? சும்மா லைட்டா தூச்சி நின்றுச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டோம்னா பிரச்சனை இல்ல.
அவ்வளோதான். ஆமா,
ஐயோ கண்ணு மூடிக்க கிருத்திமா, கண்ணை மூடு. காத்தடிக்கு கண்ணுல மண்ணு உழுகுதுமா.
ஏடி அவனுக்கு அதான் தெரியுமா?
அந்த மரமே வளைஞ்சிட்டு உழுகுற அளவுக்கு அங்க பாரு.
சாமி கும்பிடணுமா?
சாமி சரி.
வாங்க வாங்க, டக்குன்னு பைய
குழந்தை அறிவா சொல்லுது சாமி.
ம் ம மண்ணு உழுகுதுடி கண்ணுலயும்.
அதைய விட்டு போட்டு என்ன அதுக்கு என்ன பண்றது? நீ ஏன் டோர தர?
விழுந்துட்டானா நோ நோண்டிட்டு இருப்பான் அதை தேய்ச்சிட்டு.
நான் எடுத்துறேன் தலைவா.
இங்க பாரு.
லக்கேஜ் வச்சிருக்காங்க, இல்லைன்னா எப்படி விட்டுருவாங்க.
இறங்கு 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 இறங்கு.
ஸோ வந்தாச்சு ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ம்
இல்லாம இருந்தா ஒரு ஐம்பது ரூபா கம்மியாகும். உங்களை போக்கூடாது, தூக்கிட்டு போயிருவாங்க.
ம் காத்து பாரு. போன இயரும் நாங்கள் ஊருக்கு போகும்போது தான் செம்ம மழை. இந்த வாட்டி மழைக்கு முன்னாடி வந்துட்டோம். தூறுது. பிரியாவோட கூந்தல் பறக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு காத்தடிக்குது. பிரியாவோட கூந்தலை ஒதுக்கிக்கிட்டு போகுது காத்து.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வாங்கினாங்கப்பா.
அதுல முன்னூத்தம்பது ரூபா கேட்டாங்க, எழுபத்தஞ்சு ரூபா அதிகம்.
கீழே போடக்கூடாது.
மண்ணு மண்ணு வச்சுக்கோ தம்பிக்கு தலைகாணி வச்சுக்கோ. இன்னும்
கடவுளே, மழை வரத்துக்குள்ள ஏறிடணும்.
சும்மாவே புடி.
நச நசன்னு மழையில நனைஞ்சிட்டுலாம் ஏற முடியாது.
அதான் நம்ம ஊருக்கு போகும்போது வந்துருது.
ட்ரெயின் எல்லாரும் பாக்குறாங்க ஆத்தாக்கறிய. ஆமா வந்துருச்சு, நிஜமா வந்துருச்சு. இங்கிட்ட பொய் சொல்றாளாட்டுக்கு சவுண்டு கேக்குது எங்கேயோ. இந்த வாட்டி வந்துட்டு கண்ணா வரல. சார் வந்துட்டு ரொம்ப வேலை வந்து டைட்டா இருக்காமா. அப்பேற்பட்ட எங்க ஹோட்டலுக்கே ஒரு நாலு நாள் மூணு நாள் கிட்ட லீவ் விட்டோம். ஒரு நாளைக்கு எட்டாயிரம் ரூபாய் கிட்ட ரன்னிங் ஆகுற ஹோட்டலுக்கே. சீ நக்குறான் அந்த பையன் அவனைய போட்டு. ஏய்
இப்படிதான் பண்ணுவீங்களோ வீட்டுல உட்காந்துட்டு?
நான் நினைச்சேன் இதுதான் நீ சொல்லுவேன்னு.
அது பண்ணாம குழந்தை எப்படி எப்படி பண்ணும்?
இங்கதான் தொண்டை கட்டிக்கிச்சு, அதுக்கு அடங்குதான் வருவாயே. என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
பிடிச்சிக்க.
ஆ ஊசி ஊசி பிரியா, என்ன ஊசி பிரியா? அப்புறம் அடி வாங்க.
நக்குறாண்டி அவனை காதை போட்டு வாயினா.
சோறு பையன்
ஏய் அந்த அவனை வேணா கொடுத்து அவனை வேணா புடிச்சு கொடுத்து.
டென் ருபீஸ் வேணுமா?
அப்புறம் அடி வாங்க பாரு. அப்புறம் மாமா வந்து குடிச்சிட்டு போக போறாங்க.
எதுக்காமா
டீ குடி.
நான் வந்து வாங்க.
பாவம்ல, கையில பூவெல்லாம் வச்சுட்டு வந்து கேக்குறதுனால அழகா டீ டீசெண்டா உஜாலா நீலாலாம் போட்டு சட்டைக்கு. ஏய் ரூசி,
சரி பாய் சொல்லிடு எல்லாத்தையும். மூவ் போயிட்டாங்க, மூவ் போயிட்டாங்க, மூவ் போயிட்டாங்க சொல்லு.
பாய், நாங்க ட்ரெயின்ல போறோம், நீ வேண்டாம்.
சரி பாய் சொல்லு,
நாங்க ட்ரெயின்ல போறோம்.
பாய் சொல்லிடுமா.
அது வேற கிளியரா தெரியுதுல போ. எங்க போனாலும் இதுங்களுக்குள்ள ஆக மாட்டேங்குது அப்பா.
பையன் பேர்ல
சக்காலத்தி சண்டை தான் எங்க போனாலும் இவனுக்கும் அவளுக்கும் ரெண்டுத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்குது.
அம்மா சாரி கேளு.
மண்டையில கோரி விட்டுட்டான்.
நீ சொன்னாதான் நான் ட்ரெயின்ல போவாயா? நான் சொல்றேன், சாரி சொல்லு.
கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு.
சாரி, அது வாய்
மதியானம் பத்திய சோறு ஊட்டிட்டு சொல்லிட்டு எங்க பாரு இங்க எங்கேயோ போட்டு கீறி விட்டேன். ஏ என்ன பண்ண, ஏ என்ன பண்ண என்னைய, ஏ என்ன பண்ண?
போன டைம் போகும்போது அப்படித்தானே துணியை புடிச்சு இழுத்து விட்டுருச்சு என்னைய.
யாரோடது?
போன டைம் போனப்ப விஷம் விஷம்.
நல்ல ஒரு அருமையான பிள்ளையை பெத்து கொடுத்துருக்கேன்ல. மழை is coming coming.
Kovai எக்ஸ்பிரஸும் Chennai general express, Kovai express வேற தானே.
இந்தா என்னைய ஒரு வீடியோ அப்படியே இப்படி போய் நின்று எடு. தெரியுதானா?
பிரியா தெரியாத மாதிரி எப்படி எப்படி எடுக்கிற எல்லாரும் என்ன.
ஏறணுமே தூங்கிரு சரியா, ஆடிட்டு வராத மலைக்கு. சி அது கவனிக்கல.
இதானே
ஸோ மழை வந்து பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. இத பார்,
நம்ம போன வருஷம் வரும்போது தானே மழை.
நனைஞ்சிட்டு வந்தா இவெல்லாம்.
போனாலும் நனைஞ்சிட்டேன் தொப்பையா போன வருஷம்.
வா அம்மா தூக்குறேன், மழையை காட்டுறேன். வா
ம்
வா அம்மா காட்டுறேன்.
ம்
தண்ணி வரப்போதுமா? தண்ணி வருது.
ஏ பிஸ்கெட் இதெல்லாம் எடுக்கிற மாதிரி.
ஸோ ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் வந்து பி லெவல் கோச். ஸோ வந்துட்டு வண்டி வரத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ வந்து நின்னாச்சுங்க. ஸோ ஏறியாச்சு.
அப்ப வண்டி எடுத்துட்டு வரோம். வண்டி வேணாம் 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 வேணாம், இரு அப்படி இரு. வேணாம் வேணாம் வேணாம், இரு. சரி பாத்துறேன்.
ஸோ எல்லாரும் உக்காந்தாச்சு. இது ஏன் தொங்குன்னு ஆயிடுச்சு, மூஞ்சி கலகலன்ட்டு இருந்தது.
எவ்வளோன்னு கேட்டு.
அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு கீர்த்திக்கு, அவங்க அப்பா வரலன்னு சொல்லவும் யோசிக்கிறான். நம்ம எந்த ஊருக்கு போறோம் கீர்த்தி? சென்னை ஊருக்கு.
சென்னை
எந்த ஊருக்கு போறோம்? சென்னை ஊருக்கு. எதுல போறோம்?
வாயில இப்பதான் கைய ட்ரெயின்.
எதுல போறோம்? ட்ரெயின்ல போறோமா? போய் என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்?
சாமி கும்பிட போறோம்.
சாமி கும்பிட போறோம், பொம்மை வாங்க போறோமா?
ரெண்டும் தான்.
சரி, அவனுக்கு வந்துட்டு தூக்கம் வந்துருச்சு. பிளஸ் வந்துட்டு அவங்க அப்பா வந்து விட்டுட்டு போன ஒரு சோகம், தேடிட்டு இருக்கிறான் அவங்க அப்பாவை. நைட்டு தூக்கத்துல எழுந்துச்சு அழுவ கூடாது சரியா? சும்மாவே அழுகுறான் தெரியுமா?
ஓகே சொல்லு. ஓகே.
நார்மலா. அப்பா அப்பா பின்னாடி ஜூஸ் வாங்கிட்டு வராராமா கீர்த்திக்கு.
கிருத்திக்கு சாச்சி எல்லாம் வாங்கிட்டு வராங்கம்மா.
ஜூஸ் பாம்பிலாம். ம் ஓகே. ஸோ ஒரு வழியா ட்ரெயின் எடுத்தாச்சு. ரொம்ப நேரம். ஏன் பிரியா, நாலு மணிக்கு வந்து எடுக்க வேண்டிய ட்ரெயின் அஞ்சு மணிக்கு எடுத்துக்காங்க. ஒரு மணி நேரம் லேட்டு. புள்ளி இங்க போய் பாய் சொல்லு அம்மாக்கு.
யாரையும் தேடுது.
தேடிட்டே இருக்குது. யாரை தான் தேடுறாங்க? அப்பாவை தான் தேட மாட்டேங்குது.
சொல்லிட்டே இருக்காரு.
ஐயா மூஞ்சில அஷ்டலட்சுமி அப்படியே வந்து புட்டு வச்சு உட்காந்துருக்குதுமா. சிரிய மொக்கரையே கொஞ்சமா. என்ன வேணும்? நல்லா குழந்தைங்க இருக்கிற இடமா பார்த்து மாட்டி வச்சுட்டு இருக்கிறாங்களா, அப்புறம் வாங்குவாங்க.
கண்ணு வலிக்கும்.
டார்ச் லைட் வேணும். சும்மா விளையாட்டுக்கு தான்.
அது கொஞ்ச நேரம் தான் எரியும்.
வேண்டாம். இங்க அம்மா பாரு, இங்க பாரு, யூடியூப்ல வீடியோ போடலாம். இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு. ரூசி
ஆயா நீ தூக்கிட்டானே தூக்கு.
ஜோஜோ பண்ணிட்டு நீ எங்க போப் போற?
தூக்கிட்டானே தூமா.
அவ்வளவுதான், முட்டிருச்சு.
நீ பாப்பா அடிச்சாங்க, அழுகுறாங்க. அடிச்சாங்க. ஆமா
ஏய், எதுக்கு எங்க அம்மா வெடிக்கிற? வெளியில போகணுமாமாங்கப்பா, தூக்கிட்டு போயிருவாங்க உன்னைய.
தண்ணி பாரு.
வாவ், அந்த சைடு பாரு.
அங்கேயும் தெரியுதா? எப்படி தெரிஞ்சுது?
வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே தெரியாது. போதுமா? பாப்பா பாரு அழுகுது. ஐஸ்கிரீம் வேணுமாமா? கீர்த்தி வந்து இப்ப இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சாப்பிட்டு ஜோஜோ பண்ணிடுவான் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா தூங்க மாட்டான்.